பாண்டு இறந்த பின் குந்தியும் பாண்டவர்களும் ஹஸ்தினாபுரத்திற்கே சென்றார்கள். அங்கே கௌரவர்களுடன் பாண்டவர்களும் ஒன்றாக வளர்ந்தார்கள். பீமன் விளையாட்டிலும் வேகத்திலும் பலத்திலும் திருதராஷ்டிரனின் அனைத்து மகன்களையும் வென்றான். அவனுடைய குழந்தைத்தனத்தால் விளையாட்டாக கௌரவர்களின் முடியை பற்றி இழுத்து அவர்களுக்குள்ளேயே சண்டையிட வைத்து சிரித்து மகிழ்ந்தான். அந்த 101 சகோதரர்களையும் தனி ஒருவனாக வெல்கிறான். சில சமயங்களில் அவர்களில் 10 பேரையும் ஒரே நேரத்தில் தூக்கி நீரில் எறிவான். பழங்களை பறிக்க மரங்களில் ஏறினால் அந்த மரத்தை தனது காலால் எட்டி உதைத்து குலுக்கி மரத்திலிருந்து அனைவரையும் கீழே விழச் செய்வான். குத்துச்சண்டையிலும் வேகத்திலும் நிபுணத்துவத்திலும் அந்த கௌரவர்கள் எவரும் பீமனுக்கு சமமாக இருக்கவில்லை. பீமனின் ஆற்றலை கண்ட துரியோதனன், பீமனுக்கு சமமான எந்த வீரனும் உலகில் இல்லை. பீமனை கொன்றுவிட்டு யுதிஷ்டிரனையும் அர்ஜுனனையும் சிறையில் அடைத்துவிட்டு அஸ்தினாபுரத்தை நாம் ஆளலாம் என்று நினைத்து கொண்டான். ஒரு நாள் கங்கை நதிக்கரையில் அவனின் உணவில் கடும் நஞ்சை கலந்து கொடுத்தான். துரியோதனின் தீய செயலை அறியாத பீமன் உணவை உண்டு உணர்வை இழந்தான். உணர்விழந்த பீமனை கயிர்களால் கட்டி நீருக்குள் வீசி எறிந்தான் துரியோதனன். நீரினுள் இருந்த கடும் விஷம் கொண்ட நூற்றுக்கணக்கான பாம்புகள் பீமனின் உடலெங்கும் கடித்தன. இந்த பாம்புகளின் விஷம் பீமனின் உடலில் முதலே கலந்திருந்த விஷத்தை முறித்தது. இதனால் உணர்வை மீண்டெழுந்த பீமன் அவனது கட்டுகளை அவிழ்த்தெறிந்து பாம்புகளை பிடித்து தரையில் நசுக்கினான். எஞ்சிருந்தவை தங்கள் மன்னன் வாசுகியிடம் சென்று நடந்தவற்றை கூறின. வாசுகி குந்தியின் உறவினனாவான். பீமன் இருந்த இடத்துக்கு பாம்புகளின் தலைவன் வாசுகி சென்று அங்கே குந்தியின் மகனை கண்டதும் மகிழ்ச்சியின் அவனை கட்டி தழுவி தனது இடத்துக்கு கூட்டிச் சென்று ரசகுண்டங்களை குடிக்க கொடுத்தான். அந்த ரசகுண்டங்கள் ஒவ்வொன்றிலும் 1000 யானைகளின் பலம் இருந்தது. பீமன் பற்றி தெரியும் அல்லவா? ஒரே மூச்சில் ஒரு முழு பானையை குடித்தான். இப்படியே 8 பானையை குடித்தான். குடித்துவிட்டு அங்கே இருந்த படுக்கையில் படுத்து கொண்டான். 8 நாட்களுக்கு பிறகு தூக்கத்திலிருந்து எழுந்த பீமன் தனது உடல் 10,000 யானைகளின் பலத்தை கொண்டதை உணர்ந்தான். பிறகு ஹஸ்தினாபுரத்திற்கு சென்று குந்தியிடம் நடந்தவற்றை கூறினான். பீமன் மீண்டும் வந்ததால் துரியோதனனின் பொறாமை மேலும் அதிகரித்தது. சில காலம் கழித்து மறுபடியும் துரியோதனன் பீமனை கொல்லும் நோக்கத்துடன் உணவில் கடும் விஷத்தை கலந்தான். பாண்டவர்களுடன் நட்பு கொண்டிருந்த திருதராஷ்டிரனுக்கும் தாதி பெண்ணிற்கும் பிறந்த யுயுத்சு துரியோதனனின் தீய திட்டத்தை அறிந்து அவர்களுக்கு தெரிவித்தான். தீய திட்டத்தினை அறிந்த பீமன் அந்த விஷ உணவை உண்டான். ஆனால் அந்த விஷத்தால் அவனுக்கு எந்த பாதிப்பும் நடக்கவில்லை. பீமனை நஞ்சு ஒன்றும் செய்யவில்லை என்பதால் துரியோதனன், கர்ணன் மற்றும் சகுனி பாண்டவர்களின் மரணத்திற்காக இன்னும் பல தீய திட்டங்களை வகுத்தனர். அந்த திட்டங்கள் அனைத்திலும் இருந்தும் பாண்டவர்கள் அவர்களை பாதுகாத்து கொண்டார்கள்.